Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க நேற்று ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டு இருந்தாரா. அந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து ஒரு நாள் ஃபாரஸ்ட்லேருந்து ஃபோன் வந்துச்சா. என்னென்னா, இங்கே அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு நாலு வயசு யானை ரொம்ப சிக்காக உடம்பு சரியில்லாமல் இறக்குற கண்டிஷனில் இருக்குது, உடனே வந்து பாருங்கள் அப்படின்னு ஃபோன் வந்துச்சா. அப்போ உடனே அந்த ஃபாரஸ்ட் கார்டும் வந்து அந்த யானையை பார்க்குறாரா. பார்த்துட்டு வெட்டினரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரா. அந்த வெட்டினரி டாக்டர் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காரா. அவர் வந்து வரக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகுமா. அதனால அந்த வெட்டினரி டாக்டர்கிட்ட என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்களா. அப்போ உடனே அந்த வெட்டினரி டாக்டர் சொல்கிறாரா, பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு கிராமத்துக்கோ ஏதோ ஒரு கடைக்கோ போய் ஒரு க்ளவுஸ் வாங்கிக்கோங்க, ஷோல்டர் வரைக்கும் இருக்க க்ளவுஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த க்ளவுஸை கைக்கு போட்டு அந்த யானையோட ஆசன வாய் வழியாக அவங்க கையை விட்டு நீங்கள் வந்து அந்த யானையோட வயிற்றுக்குள் இருக்க லத்தியெல்லாம் வெளியே எடுத்து வச்சுருங்க. அப்போ அந்த யானை வந்து நல்லா ப்ரீத் பண்ணும். அப்போ வந்து அது மேலே தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருங்க, அது நல்லா ப்ரீத் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரா. உடனே அந்த ஃபாரஸ்ட் கார்டும் க்ளவுஸ் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி பண்ணி அதுக்குள்ளே அந்த வெட்டினரி டாக்டர் வந்துடுறாரா. அந்த வெட்டினரி டாக்டர் வந்ததுக்கப்புறம் அந்த வெட்டினரி டாக்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஊசியெல்லாம் கொடுத்துட்றாங்களா, மருந்து எல்லாம் கொடுத்துட்றாங்களா. அப்புறம் அந்த யானை வந்து எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுச்சா. அந்த யானைனால எந்திரிச்சு நிற்க ட்ரை முடியலையாம். ட்ரை பண்ணுது ஆனால் முடியலையா. அதனால் இந்த ஃபாரஸ்ட் கார்டு கூட ஐம்பது பேர் கூட வந்திருந்தாங்களா. அவங்களும் சேர்ந்து இந்த வெட்டினரி டாக்டர் எல்லோரும் சேர்ந்து இந்த யானையை தூக்கி நிற்க வைக்கிறாங்களா. நிற்க வச்சு அடுத்த நிமிஷமே இந்த யானை வந்து thank you சொல்ல வரும்னு பார்த்தா எல்லார்த்தையும் வந்து துரத்த ஆரம்பிச்சிருச்சா. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்களா. அப்போ அந்த ஃபாரஸ்ட் கார்டு உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு பதக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரா. அப்போ பக்கத்துலேயே ஒருத்தர் கேட்குறாரா இன்னொருத்தர்கிட்ட, எங்கே ஃபாரஸ்ட் கார்டு இருக்காரா போயிட்டாரா அப்படின்னு கேட்டாரா. உடனே அந்த ஃபாரஸ்ட் கார்டு இருந்து புதரை ஒடுக்கி இங்கே தாண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி புதரை மூடி உட்காந்துட்டாரா அங்கேயே ஒளிஞ்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த யானை உள்ளே போயிடுச்சா. அப்புறம் அந்த வெட்டினரி டாக்டர் எங்கடான்னு தேடினா வெட்டினரி டாக்டர் ஒரு பாறை மேலே குத்த வச்சு உட்காந்துட்டு இருந்தாரா. அப்புறம் அந்த வெட்டினரி டாக்டரை கூட்டிகிட்டு போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபாரஸ்ட் கார்டு கேட்குறாரா, ஏன் இந்த வயசுலேயே வந்து இந்த யானைக்கு ரொம்ப இந்த இப்படி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஏன் இப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சு இந்த யானைக்கு அப்படின்னு கேட்குறாரா. உடனே அந்த வெட்டினரி டாக்டர் சொல்கிறாரா, இந்த யானை வந்து அது பிறந்தப்பவே வந்து அதோடைய அம்மா வந்து இறந்துருச்சு, இந்த யானையோட அம்மா வந்து இறந்துருச்சு. எப்போவுமே வந்து ஒரு யானைக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது அதோட அம்மா தான் சொல்லித்தரும். இந்த யானைக்கு வந்து அது அம்மா இறந்தனால என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் கண்டது கடிதெல்லாம் சாப்பிட்டு வயிற்றுல புழு வந்துருச்சு. அதனால தான் வந்து இந்த யானை வந்து இப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொன்னாரா இந்த veterinary doctor. So moral of the story என்னென்னா, தாயை சேர்ந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. Thank you.